மையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து எங்கு ஏமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் இனி என்ன சமயங்களும் இல்லை ஈண்டெடுப்பால் ஒரு தாயுமில்லை அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் இனி என்னதற்கு சமயங்களும் இல்லை ஒரு இல்லை அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே ஆசை கடலில் ஆகப்பட்டு அருளற்ற அந்த கண்கை பாசத்தில் அல்லல் பட நின் பாதமெனும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் பாகத்து நேரிழையே ஆசை கடலில் ஆகப்பட்டு அருளற்ற அந்த பாசத்தில் அல்லல் பட இருந்தேன் நீ நின் பாதமெனும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈச பாகத்து நேரிழையே இழைக்கும் வினை வழியே ஆடுங்காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்த சித்தமெல்லாம் உழைக்கும் கலப கோவி முலையாமலை கோமலமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் வந்தே இழைக்கும் வினை வழியே ஆடுங்காலன் இணை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாயத்த சித்தமெல்லாம் குழைக்கும் தளப கோவி முலையாமலை கோமலமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தேன் வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பறிவோடு தான் போயிருக்கும் சதுமுகமும் பைந்தே நல்லங்கள் பருமணியாகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதி ஞாயிறும் திங்களுமே வந்தே சரணம் புகும் அடி யாருக்கு வானுலகம் தந்தே பறிவோடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பயந்தே நலங்கள் பருமணியாகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் கதி ஞாயிறும் திங்களுமே திங்கள் பகவின் மனம் நாரும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா என்னிரந்த வின்னோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்க கடலுள் பணியனை மேல் துயில் கோரும் விழு பொருளே மனம் நாரும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கொரு தவம் எய்தியவ என்னிரந்த வின்னோர் விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்தும் தரங்க கடலுள் பணியனை மேல் தொழில் கோரும் விழு பொருளே பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒலி போகமே அரும் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தேருளே என் மனத்து வஞ்சது இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் ஒன்று அருளேது அறிகின்றிலே அம்புயாதனத்து அம்பிகை கைகே அணிவது கண்ணலும் பூவும் மன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விடரவின் பைக்கே அணிவது பண்மணி கோவையும் பட்டும் ஏத்து திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே கைகே அணிவ கண்ணலும் பூவும் கமல மன்ன மெய்கே அணிவது வெண்முத்து மாலை விடரவின் பைகே அணிவது பண்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுருவுள் தவள திருநகையும் எங்கள் சங்கரனை துவள பொருது துடியடை சாய்க்கும் துணை முளையால் அவளை பனிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுருவுள் தவள திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவல பொருது துடியடை சாய்க்கும் துணை முலையால் அவளை பனிமின் கண்டீரமராவதி ஆளுகை ஆலுகைக்கு அடி தாமரைகள் உண்டு உண்டுகன்பால் மேலுகைக்கு ஒன்றன் விழியின் கடை உண்டு மேல் இவற்றின் மோலுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாலுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலே அடி அந்தகன்பால் மீலுகைக்கு உன்றன் விழியின் கடை ஒன்று மேலிவற்றின் மோலுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாலுகைக்கு அம்பு வில்லா பங்கில் வானுதலே வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி எம் எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு போனுதற்கெண்ணிய என்னமன்றோ முன்செய் பொன்னியமே வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கெண்ணிய பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியில் அல்லாத கண்ணியை காணும் அன்பு போனுதற்கெண்ணிய என்னமன்றோ முன்சை புண்ணியமே